ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சீனுவுக்கும் சாருக்கும் எப்படி கல்யாணத்தை நடத்தியே திருன்னு சொல்லிட்டு பத்மா ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் வந்து அதே மாதிரிக்கு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால மாயாவை இந்த வீட்டுக்கு வர விடாமல் தடுக்கிறதுக்காக புவனேஸ்வரி இன்னொரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருந்தாலும், அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக ரகுராம் கிட்டையும் வீட்டில் உள்ள அவ்வளோர்கிட்டையும் அவங்க ஒரு நாடகத்தை போடுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி மாயா வந்து எப்படிலாம் தடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் அவங்க சரவணனும் வந்து சரவணனோட அம்மாவை தேடிட்டு அவங்க போகவும் அப்போ சரவணனுக்கு புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. எங்க பாரு, மாயாவை காலையில் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே வர விடாமல் நான் தடுக்க போகிறேன், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், அப்படி மட்டும் நீ செய்யலைன்னு வச்சுக்கய்ய உங்கள் அம்மாவோட கதையை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சரவணன் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீங்கள் அப்படிலாம் பண்ணிடாதீங்க மேடம், நீங்கள் சொல்கிறபடியே நான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. மாயாவை எப்படியாவது வந்து அங்கே போக விடாமல் தடுக்கிறதுக்காக சரவணனும் வந்து அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சீனுவும் சாருவும் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ஒரு திட்டத்தை போட்டு அவங்க செயல்படுத்தவும் அதே மாதிரிக்கு நடக்கவும் ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மகாலிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணுக்கு மட்டும் ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுத்துக்கலன்னா உங்க கண் முன்னாடியே நாங்கள் மூணு பேரும் எங்கள் கதையை நாங்கள் முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து பத்மா வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, அண்ணா என்னென்ன பண்றதுக்கு, என் பையன் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டான், இப்போ என்ன பண்றதுக்கு, அதை நம்ம தானே சரி பண்ணணும், அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சரவணனோட அப்பா கிட்டே மகாலிங்கம் சொல்லி வச்சுட்டாங்க, இந்த மாதிரிக்கு நீங்கள் ரகுராம் கிட்ட பேசணும் அப்படின்னு. அதனால வந்து அவரும் பார்த்தோம்னா சாருவை இனிமேல் என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், சாரு வந்து இந்த மாதிரிக்கு வந்து சீனு பண்ணுனதுனால இனிமேல் அவளை நான் என் மருமகளாக நான் ஏற்றுக்க மாட்டேன், இந்த கல்யாணம் அவ்வளோதான் நின்று போச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மகாலிங்கத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா தன்னுடைய மனைவியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மகாலிங்கமும் பத்மாவும் சொல்லி கொடுத்த மாதிரிக்கு இந்த மாதிரிக்கு ரகுராம் கிட்ட அவங்க பேசியிருந்தாங்க. இதனால ரகுராமுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து பத்மா வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணா இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எப்படி இருந்தாலும் சரிதான், சாருவோட வாழ்க்கைக்கு நம்ம தானே எல்லாமே, ஏற்கனவே வந்து ரெண்டு தடவை அவளை கல்யாணம் நின்று போச்சுது, அதுக்கு காரணம் என் பையன் தான், ஆனால் இப்போ நம்ம எதுவுமே செய்ய முடியாது, அதனால சீனுவுக்கு சாருவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராமுக்கு வந்து என்ன முடிவெடுக்குன்னே தெரியல. அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து சரின்னு சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து மகாலிங்கமும் அவங்க பத்மாவும் வந்து ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க தங்கச்சியோட பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ஆனா இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆனாலும் பரவாயில்லையா அப்படின்னு பத்மா கேட்டுட்டு இருக்கவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு, நீ இந்த மாதிரிலாம் முடிவு எடுத்துட்டு இருக்காத, சீன் அப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாது, இப்போ வந்து அவன் நிதானத்திலையும் இல்லை, அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லும் போது நீங்களே சொல்லிட்டீங்க சீனு வந்து நிதானத்துல இல்லைன்னு, அப்புறமா தெரியலையா அவன் தான் இதை பண்ணியிருப்பான்னு அப்படின்னு சொல்லவும், என்ன பத்மா நீயே வந்து உன் பையனை பத்தி இந்த மாதிரிலாம் நீ பேசலாமா அப்படிங்கும்போது, இங்க பாருங்க நீ என் பையனா இருந்தாலும் அவன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான், அப்படி இருக்கும்போது அந் இதே வந்து உங்களுடைய பொண்ணா இருந்தா நீங்க இப்படி விட்டு வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதே மாதிரிக்கு மகாலிங்கமும் சொல்றாங்க, ஏமா உங்க தங்கச்சியோட பொண்ணை வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களே, என் பொண்ணோட வாழ்க்கை நாசமா போச்சுத, இதுக்கு வந்து நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஜானகிக்கு ஒண்ணுமே புரிய முடியாம அவங்க வந்து பேச முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து பத்மாவை தனியா அழைச்சிட்டு போறாங்க. எப்படியோ பத்மா நம்ம போட்ட திட்டப்படி எல்லாமே நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா கிட்ட அவங்க வந்து இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. சிவாவும் மணியும் இருந்தா இந்த பிரச்சனைக்கு குறுக்க நிற்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்களையும் வரவிடாம தடுக்கிறதுக்காக அவங்களுக்கு ட்ரிங்க்ஸை வந்து நீ கொடுக்க சொல்லிட்ட, எப்படியோ அவங்களாலேயும் இப்போ நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் இப்போ பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா சம்மந்தி, இப்போ வந்து மணியும் சிவாவும் இருந்தாக்கி கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த மாயை என்னெல்லாம் பண்ணுவாளோ அதே மாதிரிக்கு என் புருஷனும் வேண்டாதனம்லாம் பண்ணுவாரு. என் மருமகளோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு அவர் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாரு. அதனாலதான் நான் வந்து அவங்களுக்கும் இந்த ட்ரிங்க்ஸை வந்து ஊத்தி கொடுக்க சொன்னேன். எப்படியோ அவங்களாலேயும் இப்போ வர முடியாது அப்படிங்கவும் இன்னொரு பக்கம் அந்த மாயாவையும் நீங்க லாக் பண்ணிட்டீங்க. ஆக மொத்தத்துல எல்லாமே நம்மளுக்கு சாதகமா தான் இருக்குது. இப்ப பாருங்களேன், அண்ணனும் அண்ணியும் அவங்களும் எதுவுமே பேச முடியாம அவங்க தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம போட்ட திட்டம் தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாரு வந்து பத்மா உடனே கெட்டி பிடிச்சி அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. இங்க பாருங்க அத்தை, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட பயந்துகிட்டு தான் இருந்தேன் எங்க இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க சொன்ன மாதிரிக்கே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறீங்க. இப்ப எனக்கு உங்க மேல நம்பிக்கை வந்துடுச்சு அடுத்து அப்படின்னு சொல்லவும் அந்த மாயாவும் அவ்வளவுதான், இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டா, அவளே லாக் பண்ணியாச்சுது. ஆக மொத்தத்துல எல்லாமே நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்து மகாலிங்கத்திட்ட வந்து அவங்க சரவணனோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரிக்கே நான் வந்து ரகுராம் ச ஐயாட்ட வந்து சொல்லிட்டோம்ல, இதுக்கு பிறகு எதுக்காக என் பொண்டாட்டியை விட மாட்டேன்னு வச்சிருக்கிறீங்க, என் பொண்டாட்டியை தயவு செய்து விட்டுருங்க, நாங்கள் இங்கேருந்து போயிருந்தோம் அப்படிங்கும்போது இங்கே பாரு, இந்த கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் உன் பொண்டாட்டியை நாங்கள் வந்து எங்கள் கஸ்டடியில தான் வச்சிருப்போம். என் பொண்ணு கழுத்துல எப்போ சீனு தாலி கட்டுறாரோ அதுக்கப்புறமும் உன் பொண்டாட்டி நீ இருக்கிற இடத்துக்கு அவளாவே வந்துருவா, அது வரைக்கும் நீ எதுவுமே பேசாம பிரச்சனை பண்ணாம நீ அமைதியாக இருக்கணும்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அவர் வந்து சொல்றாங்க, என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு, நாங்க நினைச்சது நடக்கிற வரைக்கும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடவும் இதனால அவருக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா மாயாவும் சரவணனும் வந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. சரவணனோட அம்மாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு, ஏன்னா புவனேஸ்வரி அந்த மாதிரிக்கு தான் சரவணன் சொல்லி வச்சிருக்கவும் சரவணனும் மாயா வேற ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்ப மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சரவணா எங்கெங்கெல்லாமோ நம்ம தேடிட்டு இருக்கிறோம், ஆனா உங்க அம்மா இருக்கிற இடம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா மாயா எப்படியாவது எங்க அம்மாவை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரவணன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ரொம்பவே குழப்பத்தோட ரூம்ல உட்காந்துருக்கும் போது அப்ப ஜானகி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாயா எங்க போனான்னு தெரியல, அதே நேரத்துல பத்மா சொல்றது எதையும் நீங்க நம்பாதீங்க, சீன் அப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கவும் அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, இங்க நடக்கிறத பார்த்தாக்கி சீனு தான் அந்த தப்பை பண்ணியிருப்பானு ஒன்று சொல்லிக்கிட்டு எனக்கே வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சாருக்கு ரெண்டு தடவை கல்யாணம் நின்றுருக்குது, அதுவும் இந்த சீனு தான் காரணம். இப்பவும் வந்து இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா அதுக்கும் சீனு தான் காரணம். இந்த சீனு ஏன் தான் அந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கானோ தெரியல, இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் சாருவோட வாழ்க்கை இப்போ வந்து என் கையில தான் இருக்குது, அவளுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா அதுக்கு நான் தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னங்க நீங்கள் இப்போ பேசிட்டு இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கவும் பத்மாவோட முடிவு தான் என்னுடைய முடிவுன்னு நான் எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட இதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீங்க அப்படி மட்டும் முடிவு எடுத்துடாதீங்க, நான் சொல்றது கேளுங்க, மாயா வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கும்போது மாயா எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி சொல்லவும், இங்க பாரு இப்ப அதெல்லாம் வந்து கைமீறி போச்சுது, இப்போ ஒன்று கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதனால பத்மாவோட முடிவு தான் என்னுடைய முடிவு அப்படின்னு ரகுராமும் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து ரகுராம் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. மகாலிங்கமும் வரவும், என்னங்கய்யா என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க, என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ உங்க கையில தான் அப்படிங்கவும், பத்மா நீ எடுத்த முடிவே நானே வந்து சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறேன் அப்படின்னு ரகுராம் சொல்லவும், இதை கேட்டதுமே பத்மா மகாலிங்கமும் பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ நான் ஒரு பொண்ணோட வாழ்க்கைய நீ வந்து நாசம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சு இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தியே அதுவே போரும்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா உடனே மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, போருமா உங்க பொண்ணோட வாழ்க்கை இப்போ வந்து சந்தோஷமா முடிய போகுது போருமா அப்படிங்கவும், உடனே வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சம்மந்தியமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வாங்க ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்போது அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் ரகுராம் வந்து கேட்குற நிலைமையில இல்லை. அடுத்து பார்த்தோம்னா முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ ஜானகி வந்து தனா எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு தனாவை தேடிட்டு இருக்கிறாங்க. என்னது தனாவே காணல, மாயாவும் காணல, என்ன நடக்குதோ தெரியல, இங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது, நம்ம கைமீறி எல்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜானகி வந்து தனாவை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து அவங்க மணமேடைக்கு வந்துருந்தாங்க. ரகுராம் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மணி சிவாவை தான் காட்டுறாங்க. அவங்களும் வந்து தள்ளாடிப்படியே வந்து அவங்க கண் முழிக்கிறாங்க. முழிச்சதுமே சிவா வந்து மணியை எழுப்புறாங்க. ஆமா நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும், இந்த மகாலிங்கம் நம்மளுக்கு ஊத்தி கொடுத்தான், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அம்மா சீ இங்க தானே இருந்தா, சீ எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மணி சிவாவும் கண் முழிச்சு பாக்குறாங்க. சீனுவை காணல, சரி வா அப்படின்னு நம்ம எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி சிவாவும் அப்படியே எந்திரிச்சு வராங்க. அந்த நிலைமையில பார்க்கும்போது சீனு கையில தாலி இருக்குது. சாரு பக்கத்துல உட்காந்துருக்கவும் இதை பார்த்ததுமே மணி கத்திக்கிட்டு வராங்க. சீனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டு வரவும் உடனே பத்மா பாக்குறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் மகாலிங்கமும் அதிர்ச்சி அடையிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா மாயா சரவணன் அதுக்கப்புறமா சரவணனோட அம்மாவையும் காப்பாத்தி அழைச்சிட்டு வரவும் இவங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அந்த இடத்துல பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்களாம் எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி கேட்டுட்டு இருக்கவும் ஜானகி தனாவையும் வந்து ரூம்ல இருந்து அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்ப தனா வந்து சொல்றாங்க, அம்மா இங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லவும் வா தனா அப்படின்னு சொல்லிட்டு தனாவை அழைச்சிட்டு போறாங்க. எல்லாருமே வந்து ரகுராம் கிட்ட உண்மையை சொல்றாங்க. சரவணனும் வந்து எல்லா உண்மையும் ரகுராம் கிட்ட சொல்லவும் இந்த எல்லா பிரச்சனைக்கும் பத்மாவும் மகாலிங்கமும் புவனேஸ்வரி தான் காரணம் அப்படின்னு சரவணன் வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து ஆவேசத்தோட வரவும் ஜானகி வந்து அவங்க சாட்டை எடுத்து அவங்க ரகுராம் கிட்ட கொடுக்குறாங்க. இவங்க யாரையும் சும்மா நீங்க விடாதீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா பத்மா மகாலிங்கமும் அப்படியே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. ஐயோ என்ன சம்பந்தியமா நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாருவும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் ரகுராம் கையில சாட்டையோட பத்மா பக்கத்துல வந்து வெளுத்து வாங்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.